அம்மா வீட்டு அங்கே தானே. அனிதா சிஸ்டர் சொன்னாங்க, ரெண்டு பேரும் ஒரு இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னாங்க. செம்பருத்தி சிஸ்டர் உங்கள் ஐடி சொல்லுங்க, சப்போர்ட் பண்றேன் உங்கள் சேனலுக்கு அப்படிங்கிறாங்க நம்ம ரவிக்குமார் தம்பி. அவங்களுக்கு ஐடி கிடையாது, ஜோதி சிஸ்டருக்கும் ஐடி கிடையாது. அவங்க வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் லைவ் போட்டேன்னா உடனே நம்ம எல்லா சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க. மிக்க மகிழ்ச்சி சுதா அப்படிங்கிறாங்க. ரவிக்குமார் தம்பி, நம்மளுடைய சேனல்ல இன்னொரு ஐடி இருக்கும் பாருங்க, பன்னீர் பாக்கியலட்சுமி ஃபேமிலின்னு இருக்கும். இது வந்து Bakkiyam creation. அது இப்போ நியூ இயர்க்காக நான் ஆரம்பித்தேன். நியூ இயர் அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். சும்மா சமையல் பற்றி போடுவோம், ஷார்ட்ஸ்லேயே போடுவோன்ட்டு போட்டிருக்கேன். பாருங்கள் ரவிக்குமார் தம்பி பாருங்கள். மிக்க மகிழ்ச்சி சுதா அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். ரவிக்குமார் பிரதர் எனக்கு சேனல் இல்லை பிரதர் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். ஓகே சகோதரி அப்படிங்கிறாங்க நம்ம ரவிக்குமார் தம்பி சொல்கிறாங்க. சகோதரி நானும் எல்லா சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், நானும் சேனல் தான் அப்படிங்கிறாங்க ஜோதி சிஸ்டர். நம்ம ரவிக்குமார் தம்பியை பா அந்த ஐடியா பாருங்க, சேனல் தானா ஐடி? இதே பேர் சொல்லுங்க தம்பி, ரவிக்குமார் தம்பி. ஆமாம் ஆமாம், ஆவடிதான். நம்ம நான் கேட்டேன்ல சுதா சிஸ்டர் எங்க சுதா, அனிதா சிஸ்டர் சுதா சிஸ்டர் ரெண்டு பேருமே ஒரு இடத்துல தான் இருக்கோம்னா அனிதா சிஸ்டர் என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு நான் கேட்டேன், அதுக்காக சொல்றாங்க ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான் இருக்கோம், சித்தி வீட்டில் அம்மா வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ரவிக்குமார் பிரதர் நான் உங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுகிறேன், உங்கள் ஐடி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். ரவிக்குமார் தம்பி உங்க ஐடி சொல்லுங்க, அவங்க சப்போர்ட் பண்றேங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். பார்த்துட்டாங்கன்னா விட மாட்டாங்க கண்டிப்பா. அவங்கள பார்த்து நம்ம பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு வந்துட்டீங்கன்னாவே உங்களை வரவேற்று நீங்க யாரு என்ன என்ன பண்றீங்க என்ன சேனல் எல்லாமே நம்ம குடும்பத்துல இருக்கவங்க ஒரு புது வரவுனா உடனே கேட்பாங்க. உடனே வந்து ஐடியா இருந்தா உடனே அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் நம்மளுடைய குடும்பத்தின் ஒற்றுமை.
Bakkiyam creational channel. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்னாச்சு? ஸ்டக் ஆயிடுச்சா? ஆசித் தம்பி லைவ்ல இருக்கீங்களா? வேற செல்லும் என்கிட்ட கிடையாது. சுதா சிஸ்டர் என்னாச்சுன்னு தெரியல எனக்கு, நின்று போச்சா என்னன்னு தெரியல. ஒரு கமாண்டும் வரல. ஓகே ஓகே, வந்துருச்சு வந்துருச்சு. டக்குன்னு ஒரு மாதிரி ஸ்டக் ஆகிக்கிறதா, அதுக்காக ஒரு பயம். ஜோதிமா வணக்கம், உங்களுக்கு பொங்கலோ பொங்கல் அப்படிங்கிறாங்க நம்ம பாசித் தம்பி. நல்லா இருக்காங்களா? பாசித் தம்பி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறாங்க நம்ம சுதா செல்லம்.